வணக்கம். சிட்னியின் போண்டாய் கடற்கரையில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் உலகையே உலுக்கியிருக்கிறது. யூதர்களின் ஹனுக்கா பண்டிகை கொண்டாட்டத்தின் போது நடத்தப்பட்ட தாக்குதல் மனித நேயத்தின் மீதான நேரடி தாக்குதல். ஆஸ்திரேலியாவில் பரவிய வெறுப்புணர்வின் அதிர்வுகள் சிங்கப்பூரர்களாகிய நமக்கும் முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளன. போண்டாய் துயரச் சம்பவம் நடந்த உடனேயே சிங்கப்பூரின் பல்வேறு சமய அமைப்புகள் காட்டிய ஒருமைப்பாடு நமது சமூகத்தின் உண்மையான வலிமையை பறைசாற்றியது. கண்டனம் தெரிவிப்பதோடு மட்டும் நின்றுவிடாமல் நமது சமயத் தலைவர்கள் ஒன்றிணைந்து சம்பவத்தை கண்டித்தனர். உலகம் ஓர் ஆபத்தான இடமாக மாறி வருகிறது. அங்கு வெறுப்பும் பயமும் சமூகங்களை பிரிக்க ஆயுதமாக பயன்படுத்தப்படுகின்றன என்று சிங்கப்பூர் இஸ்லாமிய சமய மன்றம் கவலை தெரிவித்தது. நாம் நெருக்கமான சமூகமாக இணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான நினைவூட்டலாக போண்டாய் சம்பவம் அமைந்ததாக அது குறிப்பிட்டது. எந்த வகையான சமய வெறுப்பும் மனித குலத்திற்கும் பண்பட்ட சமூகத்தின் கொள்கைகளுக்கும் எதிரானது என்று இந்து அறக்கட்டளை வாரியமும் இந்து ஆலோசனை மன்றமும் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டன. சிங்கப்பூர் பௌத்த சம்மேளனம் இந்த நாகரீக உலகில் இத்தகைய காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியது. அத்துடன் இது சிங்கப்பூரர்களிடையே பிளவை ஏற்படுத்த நினைக்கும் சக்திகளுக்கு எதிராக நாம் விழிப்புடன் இருக்க வேண்டிய தருணம் என்றும் அது வலியுறுத்தியது. சிங்கப்பூர் தேவாலயங்களின் தேசிய மன்றம் யூத எதிர்ப்பையும் அனைத்து வகையான பயங்கரவாத செயல்களையும் மிக கடுமையாக கண்டித்து யூத சமூகத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்தது. வன்முறைக்கும் வெறுப்பிற்கும் நமது எதிர்காலத்தில் இடமில்லை என்று கூறி அனைத்து சமயங்களுடனும் இணைந்து அமைதியை பேணப்போவதாக அனைத்து சமய மன்றங்களும் உறுதி பூண்டன. சிங்கப்பூரில் நாம் அனுபவிக்கும் இன சமய நல்லிணக்கம் என்பது தானாக அமைந்ததன்று, அது பல தசாப்தங்களாக கட்டிக்காக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். போண்டாய் சம்பவம் அமைதியை நாம் ஒருபோதும் அலட்சியமாக கருதக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அனைத்துலக அளவில் நடக்கும் மோதல்கள் நமது உள்நாட்டு ஒற்றுமையை குலைக்க நாம் அனுமதிக்கக்கூடாது. பல்லின சமூகமாக அண்டை வீட்டாருடன் நாம் கொண்டுள்ள பிணைப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டும். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பு பேச்சு என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பாதுகாப்பிற்கும் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல். இன சமய நல்லிணக்கத்தை பேணி காப்பதிலும் வெறுப்பு வாதங்களை தவிர்ப்பதிலும் தனி மனிதரின் பங்கு அளப்பரியது. நம் நாட்டில் இயங்கி வரும் நல்லிணக்க குழுக்களின் நடவடிக்கைகளில் ஈடுபாட்டோடு பங்கெடுப்பது அவற்றில் ஒன்று. இன சமய வெறுப்பினை எதிர்கொள்ளும் போது முடிந்தவரை அதனை தவறெனச் சுட்டிக்காட்டுவது முக்கியம். சமூக ஊடகங்களின் வழி அனுப்பப்படும் இன சமய வெறுப்பு தகவல்களை மேலும் பார்க்காமல் இருப்பது ஒவ்வொருவரும் ஆற்றக்கூடிய மிக முக்கிய பங்கு. இதுவே நாம் செய்யக்கூடிய நற்பணி. சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் விழிப்புணர்வு மிக முக்கியமானது.
பிரிவினையை தூண்டும் பேச்சுகளையும் தவறான தகவல்களையும் நாம் நிராகரிக்க வேண்டும். ஒரு சிலரின் கசப்பான அனுபவங்கள் உண்மையாக இருக்கலாம், அவை பரவவும் செய்யலாம். ஆனால் அத்தீயில் நாமும் எண்ணெய் ஊற்றாமல் இருக்க வேண்டும். நாம் பார்ப்பதையும் கேட்பதையும் வைத்து ஓர் இனத்தைச் சார்ந்தவர்களையோ சமயத்தை பின்பற்றுபவர்களையோ ஒட்டுமொத்தமாக எடை போடக்கூடாது. அனைவரும் சக மனிதர்களே. வரலாறு, வாழும் வழிமுறைகள், பழக்க வழக்கங்கள் பல நூறாண்டுகளில் மாறுபட்டு வளர்ந்திருக்கலாம். நாம் வேறுபட்டிருந்தாலும் அனைவரும் எதிர்காலத்தை நோக்கியே பயணம் செய்கிறோம். நன்முறையாய் வாழத்தான் எதிர்பார்க்கிறோம். அனைவருக்கும் சுகதுக்கங்கள், வெற்றி தோல்விகள், சோதனைகள், வேதனைகள் என்று பல்வேறு சவால்கள் இருக்கத்தான் செய்கின்றன. கால ஓட்டத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் இக்கடினமான உலகச் சூழலில் நம் பங்கு என்னவென்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அது மற்றவர்களுக்கு ஆதரவாயிருந்தால் நல்லது. சிங்கப்பூர் சமய அமைப்புகளின் உடனடி எதிர்வினை நமக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. நமது சமயத் தலைவர்கள் காட்டிய ஒருமைப்பாடு இந்திய சமூகமாகிய நமக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. நமது பன்முகத்தன்மை நமது சொத்து என்றால் நமது ஒற்றுமையே நமது கேடயம். இத்தனை ஆண்டுகளாக நாம் கட்டிக்காத்து வந்த சமூக பிணைப்பை மேலும் வலுப்படுத்தி மீள்திறன் மிக்க சமூகமாக விளங்குவோம். அமைதியை பேணுவது என்பது நம் ஒவ்வொருவரின் கடமை.